காளபட்டி கிராமத்திலிருந்து பேசுகிறோம். இந்த ஊர் வந்து ஒரு நூற்றி எண்பது வீட்டுக்கு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது ஐநூறு பேர் இந்த ஊரில் வசிக்கிறோம். எங்கள் ஏரியா வந்து ரொம்ப வறட்சியான பகுதி. அஹ் குடிநீர் ரொம்ப ரொம்ப தட்டுப்பாடு உள்ள பகுதி. அஹ் ஒரு உரைக்கிணறு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷம் அறுபத்தி எட்டு வருஷம் பழமையான ஒரு உரைக்கிணறு ஒன்று இருந்துச்சு. இங்கே வந்து அஹ், பயன் இல்லாமல் ஒரு முப்பது வருஷமா எந்த பயனும் இல்லாமல் இருந்துச்சு. அது இல்லாமல் போரில் அடிக்கடி தண்ணி ப்ராப்ளம் இருந்துச்சு. அதனால ஊர் மக்கள், ஊரோட இளைஞர்கள்லாம் சேர்ந்து இந்த உரைக்கிணறை தூர்வாரி ஊர உரைக்கிணறு தண்ணியை பயன்பாட்டுக்கு கொண்டு வரலான்னு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி முடிவு எடுத்தோம். அதுக்கப்புறம் அஹ், ஊர் மக்கள் மற்றும் இளைஞர்கள்லாம், எங்க ஊர் பசங்களே வெளியூர்ல எல்லாம் நிறைய தங்கி இருக்கிறாங்க. அவங்க எல்லார்ட்டையும் கொஞ்சம் நன்கொடையா எல்லார்ட்டையும் நிதி வசூல் பண்ணி, ஊர் மக்கள்கிட்டையும் கொஞ்சம் நிதியெல்லாம் வசூல் பண்ணி, அஹ், கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு அடிக்கு மேல மண் மட்டும் ஆழமா இருந்துச்சு. அத்தனையும் தூர்வாரி எடுத்து இன்னைக்கு சுத்தி ஒரு சு- சுத்தம் பண்ணி அஹ், பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த உரைக்கிணறு இன்னிலிருந்து அஹ், மக்கள் பயன்பாட்டுக்கு வர அளவுக்கு பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் லிட்டரு இருபதாயிரம் லிட்டர் தண்ணி கொள்ளளவு தற்சமயம் இந்த ஊர் இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு பத்தாயிரம் லிட்டர் தினசரி ஊர் அளவுக்கு பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. எங்க எல்லாருக்கும் மிக சந்தோஷமா இருக்குது. ஏன்னா எங்க ஊரோட வறட்சியை இந்த கிணறு முடிஞ்ச அளவுக்கு போக்குன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் ரூபாய்க்கு மேல செலவாயிருக்குது. இது எல்லாமே மக்கள்கிட்ட நூ- ஐநூறு ஆயிரம்னு சொல்லி நன்கொடையா வசூல் பண்ணி தான் பண்ணியிருக்கிறோம்.